இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
புதுச்சேரியில் பத்திரப்பதிவு துறையில் சார் பதிவாளராக பணியாற்றும் அதிகாரி கழிவறையில் லஞ்சம் வாங்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகம் பரவி வருகின்றது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் எழில் இடம் கேட்கலாம். எழில், என்ன நடந்தது, இதன் உண்மை தன்மை தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரி சாரம் பகுதியில் பத்திரப்பதிவு அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த அலுவலகத்தில் ஸ்ரீகாந்த் என்பவர் சார் பதிவாளராக பணியாற்றி வருகிறார். இதனிடையே தனது அலுவலகத்தில் உள்ள கழு கழிவறையில் லஞ்சம் பெறும் வீடியோ தற்பொழுது சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. மேலும் லஞ்சம் பெறும் சார் பதிவாளர் பத்திரப்பதிவை விரைந்து முடிக்கு முடித்துக் கொடுப்பதாக தெரிவி தெரிவிக்கும் வீடியோ தற்பொழுது பத பரவி வருகிறது. இந்த வீடியோவை லஞ்சம் கொடுத்தவர்கள் ரகசியமாக எடுத்து வெளியே வெளியிடப்பட்டுள்ளது தெரிகிறது. மேலும் சார் பதிவாளர் ஸ்ரீகாந்த் மீது வேறு சில பத்திரப்பதிவு செய்யும் போது லஞ்சம் பெற்றதாக புகார் உள்ள நிலையில் தற்பொழுது இந்த வீடியோ சர்ச்சைக்குரிய வீடியோ வெளியாகியுள்ளது. மேலும் இச்சம்பவம் தொடர்பாக துறை ரீதியான விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இதுவரை எந்த புகாரும் அளி அளிக்கப்படவில்லை. இருந்த போதிலும் இந்த வீடியோ வெளியான நிலையில் சார் பதிவாளர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான பணிகளை பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி எழில்குமார்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.